அன்புக்குரியவர்களே, அதே பிலிப்பியர் நாலாம் அதிகாரத்தில் முதல் வசனத்தை வாசிக்கிறேன். இப்படி ஆரம்பிக்கிறார் அவர், அந்த பவுல் என்று சொல்லுகிற தேவனுடைய மனுஷன். எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான சகோதரரே, அதுக்குள்ள சகோதரிகளை அதுவும் சேர்ந்திருக்கிறது. பிரியமும் வாஞ்சியுமான சகோதர சகோதரிகளே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே, பிரியமானவர்களே என்று மறுபடியும் சொல்லி, இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். எந்தபடி? என்னை போல கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருக்கிற அந்த படி. மாத்திரமல்ல, இந்த பவுலுடைய சந்தோஷம் இதில் வந்திருக்கு. எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே என்று மற்ற விசுவாசிகளை பார்த்து அல்லது இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ள பார்த்து, அவங்க யார், எந்த ஜாதியானாலும் எந்த பாஷக்காரனாலும் பரவாயில்லை, இயேசுக்குள்ளே வந்தவர்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், எனக்கு சந்தோஷம் கிரீடமுமான பிரியமான சகோதர சகோதரிகளே. பாருங்க, சுயநலத்தில் பிறந்து சுயநலத்தில் வளர்ந்த நாம் நம்மை பற்றி தான் எப்போதும் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் நம்மை போலவே மனுஷனாய் பிறந்த இந்த பவுல் தன்னை பற்றி நினைக்காதபடிக்கு தன்னுடைய சக கிறிஸ்துவை பற்றி நினைத்து என்ன சொல்லுகிறார்? எனக்கு சந்தோஷம் கிரீடமுமான பிரியமானவர்களே என்று யாரோ யாரோ ஜனங்களை, எந்தோ ஏதோ ஜனங்களை, சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை, சகோதர சகோதரிகளான கிறிஸ்துக்குள் இருக்கிறதுனால எனக்கு சந்தோஷமும் கிரீடமானவர்களே. கிரீடம்னாக்க கனத்தையும் கௌரவத்தையும் கொண்டு வருகிறது. அப்போ அந்த விசுவாசிகளை பார்த்து, நீங்கள் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டதன் விளைவாக நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன், நான் எப்படி உணர்கிறேன் என்றால், நீங்கள் தான் என்னுடைய கிரீடம், நீங்கள் தான் என்னுடைய பிரியம், நீங்கள் தான் எனக்கு மகிழ்ச்சியும் கனத்தையும் கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி பவுல் அதை அந்த வசனத்தில் தன்னை உறுதிப்படுத்தி காட்டுகிறார். அது மாத்திரம் இல்லை, ஒரு எச்சரிப்பையும் சொல்லுகிறார். இந்தப்படியே, அதாவது நான் பவுலாகிய நான் இருக்கிற இந்தப்படியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். ஏன்னாக்கா பல சமயங்களில் கர்த்தராய் இயேசுவுக்குள் நிலைத்திருக்காதபடி உலகத்தை பார்த்து, பாவத்தை பார்த்து, இச்சைகளை பார்த்து ஓடத் தோணும். அதனால் அன்பின் கட்டளையாக அவர் என்ன சொல்லுகிறார்? இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். அவர் பரிசுத்தம் உள்ளவர், அதனால் நிலைத்திருங்கள். அவர் அன்புள்ளவர், அதனால் நிலைத்திருங்கள். அவர் ஏமாற்ற மாட்டார், அதனால் நிலைத்திருங்கள். மாத்திரமல்ல, கடைசி நம்முடைய கடைசி நாட்களில், அதாவது நாம் செத்து போன பிறகு அல்லது அவர் நம்மை எடுத்துக்கொள்ள பிறகு அவரோடு கூட, அந்த இயேசுவோடு கூட எப்போதும் நிரந்தரமாக அந்த பரலோக வாசிகளாய் நம்மை மாற்றும்படி இந்த இயேசு வந்ததுனால தான் அவர் சொல்லுகிறார், எனக்கு ச சந்தோஷமும் கிரியமானவர்களே பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். எவ்வளோ அருமையான அன்பான இந்த எச்சரிப்பை கேட்டு நாம் கர்த்தருக்குள் நிலைத்திருக்க ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.